போடு வெங்கட், நல்லா நீச்சல் போடு. ஏன் நீச்சல் தெரியாத இப்போ பழகுங்கப்பா. இப்போ நீச்சல் பழகுங்க. ஏ, நீச்சல் பழகுங்க. நீச்சல் பழகணுமா? இப்போ பழகுங்க. நீச்சல் தெரியும், அப்ப பழகிக்க, அப்ப பழகிக்க. நீச்சல் தெரியாத இப்போ பழகிடுங்கப்பா. இப்போ
ஃபுல்லா ஃபுல்லா வரும்.
அவ்வளோ நேரம் பார்ப்பேன், ஐயோ இப்படி வீடியோ எடுக்கிறாங்களே.
கவர் பண்ணல சாமி.
ஆ, உங்களை கவர் பண்ணுங்க.
இல்லை இல்லை, தண்ணியை தான்.
ஆ?
தண்ணியை தான், ஆட்டை தான். சேவல் நினைக்க வர முடியாங்க.
மழை வேணும், மழை வேணும், ஒரே மழை.
வயக்காடு உடச்சு போயிட்டா நம்ம கரையும் உடச்சு வந்துட்டா அவ்வளோ தண்ணி வந்து யாரு ஒன்றும் சொல்ல முடியாது.
வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷன்.
அந்த பச்சனத்து வரைக்கும் உடைக்கும். ஆமா ஆமா, அந்த வரைக்கும் தான் உடைக்கும். அவங்க போய் சொல்லி இப்ப வரைக்கும் வந்துருப்பாங்க. அந்த மண்ணு புடுங்க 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 ரோடு அப்படியே
இங்க பாருங்க, நம்ம தண்ணி கிடையாது. நம்ம தண்ணி இல்ல, பயிர் எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. பைப் எல்லாம் போயிட்டு இந்த பொத்து இதுல பொத்துது மேல தலையில பொத்து.
அந்த கல்லுல தான் நிக்கு.
வீடே சவுண்டை கட்டி போட்டு விடுமா. சைடு சுத்தி காட்டு, கம்மக்குள்ள சுத்தி காட்டு.
இல்ல, இப்ப தண்ணி போய் குறைதான் பேர் குளத்துல.
குறையாது, எவ்வளவு தண்ணி கிடக்கு.
அதான் சூப்பர் அந்த இடத்துல இறங்கி போங்க.
இல்ல வேலை இந்த பூ உடைக்கிறா உடைக்கலாம்.
தண்ணி போய் கிட்டாம தான் அடிக்குவேன்.
இந்த இங்க வந்துடும்.
பைக் ஐயோ பைக் பைக் போய் பின்னாடி போடு.
எங்க
அவரு போக எப்படி இருப்பாரு?
அவரு தெரியாதா? இவங்க கத்திட்டு இருக்காங்கப்பா.
அவர் ஓடுவாரு அல்ல, அவர் குறுக்க மாட்டாருங்க.
அளவு
நாங்க வரதுல லேசா போச்சு.
அப்படியா?
ஆமா,
ஏய் வாழைக்காடு மட்டமாயிட்டு, ஏய் வாழை மட்டமாயிட்டு.
இல்ல இந்த சைடு இந்த சைடு விடுதுல, இந்த சைடு விடுது இப்போ.
எங்க இந்த சைடா?
ஆமா.
ஏ பாத்துருங்க. ஆ இந்த சைடு முடியும் மச்சான். இந்த சைடு உங்களுக்கு நம்ம தெரிய மாட்டேங்குது. பச்சைக்கு பார்த்தா தெரியும் அங்க இருந்து.
இந்த வீடு அழகா தூக்கி வச்சிருக்கான். ஒன்றும் அவ்வளோ நினைச்சிருக்காரு.
எங்க
எங்கள் பொருளை கொஞ்சம் என்ன மச்சு இப்போ ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, இதுதான் கோமக்கா வீட்டை பாருங்க.
எல்லாம் போனது போனது தான்.
கோமக்கா வீடு பூரா நடந்துச்சு. அந்த கோமக்கா வீட்டில் ஒன்று எடுத்துட்டு கொண்ட இப்போ அங்கே இருங்க நிரம்பிட்டு.
ஏதோ பாத்திரம்லாம் போகுது.
ஆமாம். ஏ.
காய் எடு வீடு முங்கிட்டு வீடு முங்கிட்டுனே இதுல ஏய் எடு கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா ஏடு.
யாரும் பொட்டலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கல்லிடைக்குறிச்சிக்கு தெம்பக்கம் அந்த லைனாக வந்தீங்கன்னா பாப்பாங்குளம், கீழே பாப்பாங்குளம் வழியாக வந்து சீராங்குளம் வழியாக பொட்டலுக்கு போயிடலாம். இந்த மெயின் ரோடு வந்து மூலச்சி கிராமம் மெயின் ரோடு, கரம்பேட்டு பொட்டல் மெயின் ரோட்டில் வாகனம் ஓடாது. இது மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் தான் இவ்வளோ வெள்ளம் போய்கிட்டு இருக்குது பாருங்க. மெயின் ரோடு இது மூலச்சி கிராமத்துக்கு போகிற ரோடு. மூலச்சி கிராமத்துக்கு வண்டி எந்த ஒரு வசதியும் கிடையாது. அதெல்லாம் வந்து குரூப்பில் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து இப்போ லைவாக போட்டுருக்கோம். மணி.
நம்மளே எடுத்துக்க ஒரு வீடியோ எல்லாரும் எடுப்போம். நம்ம மகளிர் அணியெல்லாம் எடுக்கு.
கடலைய போல.
வீடு முங்கிட்டு வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லாக தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா ஏடி ஏதோ இப்போ குளம் உடஞ்சிட்டா? ஏ வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு. யா ஏடி எங்கேயோ உடஞ்சிட்டுனா. யா ஏடி.
என்ன வேணும்? ஆமா, தமிழ்நாட்டுல போறாங்களான்னு கேக்குறாங்க. சொந்தக்காரன் விட்டு போறாங்க, தமிழ்நாட்டுல விட்டு போறாங்க. அல்ல பாட்டி அங்க பாட்டி வண்டியில இருக்கு. அந்த ஜெபினா ஜெபினா கேளுங்க.
லைட் அணைக்கண்டாமா? லைட் லைட் அணைக்கண்டாமா? தம்பி லைட் அணைச்சிறேன், லைட் அணைச்சிறேன். லைட் அணைச்சிரு தம்பி, லைட் ஆஃப் பண்ணிரு.